தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மதுரையில் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் முருகன் பக்தர்கள் மாநாடு என்கிற ஒரு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்பது மதங்களை, அதுவும் குறிப்பாக இந்துத்துவத்தை சரிப்படுத்தப்பட வேண்டும், ஊக்குவிக்கப்படப்பட வேண்டும், அனைவரையும் மதத்தின் பெயரால் பார்க்கப்பட வேண்டும் என்கிற ஒரு தவறான அடிப்படை நோக்கத்தோடு ஒரு இந்துத்துவத்தை பரப்புவதற்கு அடித்தளமாக இந்த மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இந்த மாநாட்டை Vanavengaikal katchi சார்ந்த நாங்கள், குறிப்பாக குறிஞ்சி நில மக்களின் வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய நாங்கள், உண்மையான முருகன் வாரிசுகளாக இருக்கக்கூடிய நாங்கள், பெரும்பாட்டி குறமகள் வள்ளி பெருந்தகையாரின் பிள்ளைகளாகிய நாங்கள் இதில் முற்றிலும் நாங்கள் புறக்கணிக்கிறோம், எதிர்க்கிறோம். முருகன் பெயரில் இங்கு மதத்தை கலவரத்தை தூண்டும் வகையிலும் சாதிய மதவாத கட்டமைப்பை விதைக்கும் வகையிலும் இந்த மாநாடு அடிப்படையாக இருந்திருக்கின்றது. இந்த மாநாடை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் அடிப்படை உண்மை. இதுபோன்ற மதக்கலவரத்தை தூண்டுகின்ற சாதிய மதவாத கட்டமைப்பை வலுப்படுத்துகின்ற மாநாடுகளுக்கு தமிழக காவல்துறைகள் அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதை நாங்கள் இந்த இடத்துல அடிப்படையாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த மாநாடு என்பது ராமர் பெயரில் இங்கு மாநாடு நடத்தினால் கூட்டம் வராது என்று தெரிந்து கொண்டே முருகன் பெயரில் மாநாடு நடத்துகிறார்கள். முருகன் பெயரிலே மத அரசியல் செய்கிறார்கள். முருகன் பெயரிலே சாதிய மதவாத திணிப்புகளை திணிக்குகிறார்கள். இது போன்ற ஒரு செயல்பாடை ஒருபோதும் பொதுமக்களாகி இருக்கிறவர்கள், உண்மையான முருக வழிபாட்டு விரும்பிகளை விரும்பக்கூடியவர்கள், முருகன் பக்தர்கள் ஏற்கக்கூடாது என்பதுதான் நாங்கள் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த முருகன் மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் பேராசிரியர் என்று சொல்லக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய ராம சீனிவாசன் அவர்கள் ஒரு வரலாற்று தவறை, ஒரு வரலாற்று கூற்றை தெளிவாக உரைக்காமல் ஒரு பிழைப்புவாதத்திற்கு அடிப்படையாக செயல்பட்டது போல் ஒரு வரலாற்றை போகின்ற போக்கில் தூற்றிவிட்டு சென்றிருக்கிறார். அதில் குறிப்பாக மாநாடு திடலில் இங்கு நடத்துகின்ற மாநாடுக்கு மக்களிடம் பேர் ஆதரவு கிடைக்கப்பட வேண்டும் என்ற நினைப்பில் ஒரு சிம்பதி கிரியேஷன் செய்ய வேண்டும் என்கிற ஒரு புரிதலில் மதுரை மாவட்டத்தில் கருப்பாயூரணி அருகே உள்ள சக்கிமங்கலம் என்கிற ஒரு பகுதியிலிருந்து குஜராத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்த ஊசிமணி பாசிமணி விற்கக்கூடிய குருவிக்காரர் நரிக்காரர் என மக்களை திட்டமிட்டு அழைத்து வந்து அந்த மாநாடு நடத்தும் திடலில் திரு பேராசிரியர் என்று சொல்லக்கூடிய ராம சீனிவாசன் அவர்கள் இவர்கள்தான் முருகனுடைய வாரிசுகள் என்றும் முருகனுடைய பிள்ளைகள் இவர்கள்தான் என்றும் இவர்கள்தான் வேடர்கள் என்றும் ஒரு தவறான ஒரு வரலாறை எடுத்துரைத்து அடையாளப்படுத்தி சென்றிருக்கிறார். ஒரு பட்டம் படித்த பேராசிரியர், பக்குவமான ஒரு பேராசிரியர் என்று சொல்லக்கூடியவர், ஒரு பெரிய கட்சியினுடைய மாநில செயலாளர் என்று சொல்லக்கூடிய திரு ராம சீனிவாசன் என்பவர் ஒரு தமிழ் இலக்கிய வரலாற்றை அடிப்படையாக கூட தெரியாமல் இதுபோன்ற பிதற்றுவது மிகப்பெரிய கேலிக்கும் அவமானத்துக்கும் உரிய செயலாகவே நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையான முருகனுக்கு சொந்தக்காரர்கள், உண்மையான அந்த குன்றுகளுக்கு சொந்தக்காரர்கள், உண்மையாகவே வேடர்கள் என்று அடையாளத்தை தாங்கியவர்கள், உண்மையாகவே அந்த குறவர்களை தாங்கியவர்கள், இவர் நேரடியாக சென்று பார்த்திருந்தால், அந்த வரலாறை படித்திருந்தால், அந்த இலக்கியத்தை படித்திருந்தால் யார் என்று அடையாளப்பட்டு தெரிந்திருக்கும். ஆனால் ஒரு பிழைப்புவாதன் அடிப்படையில் தன்னை பெரியாளாக காட்டிக்கொள்ளப்பட வேண்டும், நடக்கின்ற மாநாடு ஒரு பெரிய மாநாடாக, ஒரு ஏழை எளிகளுக்குரிய மாநாடாக தெரியப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சிறு புள்ளித்தனத்தோடு ஊசிமணி பாசிமணி விற்கக்கூடிய அந்த குருவிக்கார நரிக்கார சமூகங்களை அழைத்து வந்து இவர்கள்தான் குறவர்கள் என்றும் இவர்கள்தான் முருகன் வாரிசுகள் என்றும் அழைப்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. இது கண்டிக்கின்றோம். Vanavengaikal katchi சார்பில் நாங்கள் கண்டிக்கின்றோம். ஏற்கனவே குறிஞ்சி நில மக்களுடைய குறவர் பெயர்களை தாங்கியிருக்கக்கூடிய குறவர் இன பெருமக்கள் தமிழகத்தில் 23 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மராட்டிய மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து மராட்டிய மாநிலத்தில் நக்லை என்றும் அக்கிபிக்கி என்றும் குருவிக்கார்ஸ் என்றும் வாக்ரிவாலா என்றும் உண்மையான சாதி பெயர்கள் வாழ்ந்து இருந்திருக்கக்கூடிய அந்த மக்கள் தமிழகத்தில் புலம்பெயரும் பொழுது அவர்களை உண்மையான சாதி பெயர் தெரியாமல் இங்கே இருக்கக்கூடிய அரசு, அரசு சார்ந்த அதிகாரிகள், பிழைப்புவாத அரசியல்வாதிகள் அவர்களை நரிக்கார்கள் அடையாளத்தோடு நரிக்குறவர்கள் என்று தெரியாமல் அழைத்ததால் இன்று உண்மையான குறவர்கள் யார் என்று தெரியாமல் போய்விட்ட ஒரு மிகப்பெரிய அபத்தம் இந்த மண்ணிலே நிலவி கொண்டிருக்கின்றது. இதனை மாற்றப்பட வேண்டும், திருத்தம் செய்யப்பட வேண்டும். இன்னும் கூடுதலாக ஒரு சமூகத்தின் பெயர் 100 சமூகத்திற்கும் இருப்பதால் அரசினுடைய சலுகைகள் கிடைப்பதிலே மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டு வருகிறது என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில் Vanavengaikal katchiயின் சார்பில் மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் நரிக்குறவர் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய குறவர் பெயரை நீக்கப்பட வேண்டும், அவர்களுடைய உண்மையான சாதியின் பெயரில் அந்த சமூகத்தை அழைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வழக்கை, பொதுநல வழக்கை நாங்கள் தொடுத்திருந்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக பல்வேறு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம், அடையாளப்படுத்தியிருக்கின்றோம். பெருமுக பன்முக தலைவர்கள் எல்லாம் இதை ஏற்றுக்கொண்டு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வேளையில் இன்று ஒரு பெருங்கட்சி என்று சொல்லக்கூடிய இந்த கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு ராம சீனிவாசன் வரலாற்று தெரியாமல், தமிழ் இலக்கியத்தினுடைய படைப்புகள் தெரியாமல், உண்மையான குறவர்கள் யார் என்று தெரியாமல், வேடர்கள் யார் என்று தெரியாமல் இப்படி போகிற போக்கில் ஒரு வரலாற்று பிழையை அடையாளப்படுத்துவது ஒரு இனத்தை அழிப்பதற்கு சமம், ஒரு வரலாற்றை அழிப்பதற்கு சமம், தமிழருடைய அடையாளத்தை ஒழிப்பதற்கு சமம். ஆக அப்படிப்பட்ட வேலையை ராம சீனிவாசன் ஒரு முறை செய்யவில்லை, இருமுறை செய்திருக்கிறார். ஏற்கனவே மாநாடு நடப்பதற்கு முன்னால் இது போன்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். Vanavengaikal katchi சார்ந்தும் அந்த குறவர் பழங்குடி சமூகத்தை சார்ந்த சமூக முன்னோடிகள், மாற்று அமைப்பினர், சங்கவாதிகள் எல்லாம் தனிப்பேசி அலைபேசியில் அழைத்து எச்சரிக்கை கொடுத்தும் தங்களுடைய கருத்தை, உடன்பாட்டை மாற்றுங்கள், மாற்றுப்பதிவு செய்யுங்கள் என்று தெளிவாக எடுத்து கூறியும் கூட மீண்டும் மாநாடு அதே திடலில் மறுநாள் வந்து மீண்டும் அவர்களை அழைத்து வந்து நாங்கள் நரிக்குறவர்களை வைத்து முருகனுக்கு வேல் கொடுத்தோம் என்று ஒரு அடையாளத்தை அந்த இடத்தில் மீண்டும் பதிகிறார். அப்பொழுது இதுக்கு முறை எச்சரிக்கை செய்தவர்கள் எல்லாம் செய்ததை அவர் பெருமையாகவோ அல்லது ஆளுமையாகவோ அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. இதிலிருந்து தெரிகிறது அவர் மிகப்பெரிய ஒரு திமிரு பிடித்த ஒரு நிலைப்பாடாக சாதிய மனநோயாளியாக இருப்பார் என்பது இதிலிருந்து தெரிகிறது. இங்கு நாடோடி சமூகமாக இருக்கக்கூடிய அந்த நரிக்காரல் ஊசிமணி பாசிமணி இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை நாங்கள் கேலி கிண்டலோ அல்லது அவர்களை வேற்றுவர்களோ நாங்கள் ஒருபோதும் பார்த்தது கிடையாது. ஆனால் இது போன்ற ஒரு பிரச்சனை நிலவுவதால் இருவருக்கும் ஒரு வன்மத்தை, ஒரு சாதிய வன்மத்தை மீண்டும் மீண்டும் தூண்டுகின்ற வகையில் திரு ராம சீனிவாசனுடைய பதிவு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய குறிஞ்சி நில உண்மையான குறவர் பழங்குடி மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆங்காங்கே எல்லா மாவட்டத்திலும் சமூக ஆர்வலர்கள், பல்வேறு இயக்கங்கள், அமைப்புவாதிகள் கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள். அதே வேளையில், அதே நேரத்தில் Vanavengaikal katchiயின் சார்பிலே நாங்களும் ராமன் சீனிவாசனை வன்மையாக கண்டிக்கின்றோம். மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் கலவரத்தை தூண்டுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநாடை ஒருபோதும் தமிழர்களாகிய நாங்கள், ஆதித்தமிழர்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மக்கள் கண் விழித்து விட்டார்கள். இது போன்ற ஒரு மாநாடை, கட்சியை நிச்சயமாக புறக்கணிப்பார்கள். கூடிய விரைவில் ராம சீனிவாசன் அவர்கள் இதற்கு மறுபதிவு செய்யவில்லை என்றால் நிச்சயமாக Vanavengaikal katchi சார்பிலே எந்த மாவட்டத்தில் மாநாடு நடத்தினார்களோ அதே மாவட்டத்தில் அவருக்கு மிகப்பெரிய அளவில் பேரதிர்ச்சி காத்திருக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற பிழைப்புவாத அரசியல்வாதிகள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்குள் கலவரத்தை உண்டு பண்ணாமல், மதவாதத்தை தூண்டாமல், உண்மையான வரலாற்றை, உண்மையான நிலையை அறிந்து செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் Vanavengaikal katchiயின் சார்பிலே வலியுறுத்துகிறோம்.